ஹை ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவுக்கு போகிற தளபதியை welcome பண்ணுற விதமாக கேரளாவில் நிறைய இடங்கள்ல பேனர்ஸ் அண்ட் ஹோர்டிங்ஸ்லாம் வச்சுட்டு இருக்காங்க ஃபேன்ஸு. அதாவது the goat படத்தோட கிளைமேக்ஸ் ஷூட்டிங் நாளையிலேருந்து கேரளாவில் நடக்க போகுது. கிரீன்ஃபீல்டு இன்டர்நேஷனல் ஸ்டேடியமில் தான் பண்ண போகிறாங்க. ஸோ தளபதியோட சீன்ஸ் வியாழக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்குதான். ஆல்ரெடி ஆக்டர் பிரபுதேவா அவர்கள்லாம் கேரளா போயிட்டாரு. ஸோ நாளைக்கெல்லாம் அவரோட போர்ஷன்ஸை ஷூட் பண்ணுறாங்க போல. அண்ட் thalapathy போர்ஷன் வியாழக்கிழமை கிட்ட ஆரம்பிச்சாலும் thalapathy நாளைக்கே கேரளா ரீச் ஆயிடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ thalapathy ரொம்ப வருஷங்கள் கழிச்சு கேரளா போறதால திருவனந்தபுரம்ல இருக்கிற thalapathy fans எல்லாருமே பேனர்ஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஸ்டேடியம்குள்ள பிரைவேட்டா ஷூட் நடக்க போறதால கேரளா ஃபேன்ஸ் தளபதியை பார்க்க வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. பட் நெய்வேலி, சென்னை, புதுச்சேரியில செல்ஃபி எடுத்த மாதிரி கேரளா ஃபேன்ஸோட ஒரு செல்ஃபி thalapathy எடுப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி நெய்வேலி, திருநெல்வேலி, சென்னை, புதுச்சேரின்னு சொல்லிட்டு நாலு இடங்கள்ல செல்ஃபி பார்த்திருக்கோம். ஸோ தளபதியோட பிக்கெஸ்ட் ஃபோர்ட்டான கேரளாவிலையும் ஒரு செல்ஃபி எடுத்துட்டா சாட்டிஸ்ஃபையா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் ஏதாவது மிகப்பெரிய சம்பவம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.